பாய் வீட்டு பிரியாணினாலே ஒரு தனி ருசி தாங்க. அதுலேயும் மட்டன் பிரியாணி, அப்புறம் dum biryani, அப்புறம் சிக்கன் பிரியாணி சொல்லி தடபுடலாக செய்வாங்க. ஆனால் பாய் வீட்டில் குக் பண்ணுற அந்த தம் குஸ்கா பிரியாணி யாராச்சும் சாப்பிட்ருக்கீங்களா? ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம எப்படி பண்ணுறதுங்க பார்க்க போகிறோம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்க போது. ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பு சூடானோடனே நம்ம ஒரு குக்கர் வந்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம தம் போட்டு தான் பண்ண போகிறோம். நீங்கள் குக்கர் மூடி இல்லாமல் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ குக்கர் நல்லா சூடானோடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ஆயில் வந்து பார்த்திங்கன்னா சூடானோடனே அதில் நம்ம 2 பட்டை, 2 ஏலக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை ஒரு 2 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. கிராம்பு 2 போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நறுக்குன 2 பெரிய சைஸ் வெங்காயம் நீள நீளமாக நறுக்குனதை எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ தீயை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சுடாதீங்க. ஏன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கருகிரும், ஓகேங்களா? ஸோ நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆனவுடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3-3 பச்சை மிளகா நறுக்காமல் முழுசாகவே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதுவும் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஸோ நான் வீட்டில் வந்து பண்ணலை, கடையிலேருந்து தான் வாங்கி போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா வீட்டில் இருந்தும் பண்ணிக்கோங்க, அது இன்னும் டேஸ்ட்டு செமையாக கொடுக்கும். ஸோ அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடி பிடிக்காமல் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உப்பு ஆட் பண்ணிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது, குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாது. ஸோ நல்லா ஃப்ரை ஆகி வரும். ஸோ ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பச்சை வாடை போனோடனே நம்ம நறுக்கிய ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக நல்லா பொடிசாக நறுக்கிடுங்க. அதையும் நல்லா போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம எப்போ நீங்கள் எப்படி பிரியாணிக்கு நீங்கள் வதக்குவீங்களோ அதே மாதிரி வதக்கிக்கோங்க. ஸோ அப்படி இல்லாதவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப கருகாமல் கொஞ்சம் நார்மலாக வதக்குற மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, ஸோ கொத்தமல்லி அப்புறம் புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப வதக்கிற வேண்டாம். ஸோ லைட்டாகவே வதக்குங்க போதும், ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா நம்ம இதில் 2-2 ஸ்பூன் தயிர். ஸோ தயிர் எவ்வளோ எவ்வளோ கம்மியாக ஊற்றுறீங்களோ அது நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக ஊற்றிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்டு வேறு மாதிரி வந்துடும், நல்லா இருக்காது. ஸோ 2-2 ஸ்பூன் தயிர் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய்த்தூள் அப்புறம் மஞ்சத்தூள் ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள் அண்ட் மஞ்சத்தூளை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். நான் இப்போ 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ் கிடையாது. ஸோ அதுக்கு ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி நான் ஆட் பண்ணுவேன். ஸோ அந்த இதில் நான் 6 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க வைக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ உப்பு போதுமா, காரம் எல்லாமே போதுமான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த அரிசி, நீங்கள் வேணால் பாஸ்மதி அரிசியில் பண்ணுங்கள். ஸோ நார்மலான வீட்டு அரிசியில் பண்ணல செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசியை வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ அரிசியை நல்லா ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் உடனே குக்கரில் வைக்கிற மாதிரி வச்சிடாதீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வைக்கிற தம் போடுறோம், அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஸோ அரிசியை வந்து நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டுங்க. அதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஸோ நல்லா அந்த மாதிரி கலரி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படியே தூவி விட்டு ஒரு மூடியை வச்சு வந்து பார்த்திங்கன்னா மூடிடலாம்.
ஸோ மூணுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆர் ஒரு 15 மினிட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணாவே தெரிஞ்சிடும் அரிசி எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மையாக குக் ஆகிருக்குன்னு. ஸோ இப்போவே உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும் செம்மையாக குக் ஆகிருக்கு, நல்லா உதிரி உதிரியாக தான் ஆயிருக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம் போடுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மலாக வீட்டில் நீங்கள் தம் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம் போடுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துலாம். அடுப்பில் உங்கள் வீட்டில் இருக்கிற நார்மலாக இருக்கிற தோசைக்கல்லை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடாக ஏற்றுருங்க. ஸோ நல்லா அதில் புகை வரணும், அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் பண்ணிடுங்க இந்த மாதிரி. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குக்கர் எடுத்து அப்படியே அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, லைட்டாக நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஆயில் வேணால் ஆயில் ஆட் பண்ணி, இல்லை முந்திரி பருப்பு அந்த மாதிரி எதுவும் வந்து நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா ஊற்றிட்டு நல்லா கல் சூடானே ஒரு தட்டு எடுத்து அது மேலே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கு மேலே நல்ல ஒரு வெயிட்டான பொருள், இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் ஒரு நம்ம அந்த பூண்டு இதெல்லாம் இடிப்போம்ல அந்த கல் வச்சு நான் வெயிட் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹையில் வைங்க தீயை. அதுக்கப்புறம் அதை சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டான ஒரு குஸ்கா உங்களுக்கு ரெடி ஆயிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த தண்ணியெல்லாம் உள்ளே ஆவியாகி அப்படியே நல்லா உதிர உதிர ஆயிரும். ஸோ செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாய் வீட்டு தம் குஸ்கா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வீட்டில் சடனாக யாராச்சும் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, இல்லை ஏதாச்சும் பார்ட்டி பண்ணுறீங்க, அந்த டயத்தில் பிரியாணி கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வேணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அவங்க கொடுத்துருக்கோம். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.